வணக்கம். வணக்கம். இது பாவநகர். பாவநகரில் என்னன்னா கடலுக்குள்ள இருக்கு. பஞ்ச பாண்டவர்கள் வணங்கின ஒரு இடத்தை தான் உங்களுக்கு வீடியோ காட்டுறேன். பஞ்ச பாண்டவர்களும் இங்கே உட்கார்ந்து இந்த 5 லிங்கத்தையும் உருவாக்கப்பட்ட இடம் தான் இந்த 5 லிங்கம் இருக்குது. இந்த 5 லிங்கமும் இந்த இடத்துல இருக்கிறனால இங்கே வாரவங்களுக்கு சில பெரிய புண்ணியம் இந்த இடத்துக்கு வருது. சாமியார் நான் மட்டும் தனியாக வந்தேன். வரும்போது இந்த இடம் வந்து பார்க்க வேண்டிய இடம். ஆனால் கடலுக்குள்ளே இருக்குது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் விஷயம் இல்லை. எல்லாரும் வந்து இந்த இடத்துல கால் மிதிச்சாலே ஒரு புண்ணியம்தான். அதனால் எல்லோரும் இந்த குஜராத் பக்கம் வந்தீங்கன்னா பாவநகர் சோமநாத்துக்குலேருந்து இங்கிட்டு வரலாம். சோமநாத்துலேருந்து ஒரு ட்ரெயின் ஏறி வரணும். குஜராத்லேருந்து நம்ம ஜோதிர்லிங்கம் வந்து 3 லிங்கம் பார்க்கலாம். துவாரக பக்கத்தில் நாகராஜா கோயில், உஜ்ஜைனு, சோமநாத், 3 ஜோதிலிங்கம் பார்க்கலாம். இந்த மாதிரி அதிசயமான இடம் நிறைய இருக்குது. ஒரு வாரம் டூர் எடுத்து வந்துட்டு திருப்பி அதே வண்டியில் குஜராத் வழியாக போயிருக்கேன். அது சிவாய நம, அகத்தீசாய நம.